உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு.
இந்த குரு பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் குருவுக்கு சனி பார்வை கிடைக்க கூடாது. சோ குரு சனி பார்வை அப்படின்றது பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய அறிகுறி. குரு எந்த கிரகத்தை பார்க்கவில்லையோ அந்த கிரகம் வந்து சரியா என்ன பண்ணாது, செயல்படாது. அப்ப இந்த கிரக இணைவு இருக்கும் பொழுதே அவர் தன் உடலிலும் சரி தன் வாழுமிடத்திலும் சரி குரு பகவானை நீச்சப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான். இவங்க வந்து நல்ல ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணவே முடியாது. ஒரு திருமணம், ஒரு சீமந்தம், ஒரு காதணி விழா, இப்படி போகவே முடியாது. இவங்க லைஃப் முழுக்க அட்டன் பண்றது அத்தனையுமே என்னவா இருக்கும் அப்படின்னா டெத் ஃபங்க்ஷனா மட்டும்தான் இருக்கும். சோ இப்ப இந்த இறந்த ஜீவராசிகளையோ அல்லது மூத்த தலைச்சன் குழந்தைகளையோ வீட்டிற்கு பின்புறம் புதைக்கின்ற பொழுது அந்த வீடு பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய உச்சபட்சமாகவே மாறிவிடுகிறது. பிரம்மஹத்தி தோஷம் ஒருத்தருடைய வீட்டுல இருக்குன்னா துளசி வளராது, நாய்க்குட்டி தங்காது, ஜீவராசிகள், பறவைகள், பூச்செடிகள் வளரவே வளராது. இதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷம்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். தோஷங்களை பத்தி நம்ம பல விதமா இருக்குங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விதமான தோஷங்கள் இருக்கும். அதற்கான நிவர்த்திகள் என்ன, என்ன ஆலய பரிகாரத்துக்கு போகலாம், அதை தாண்டி நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரமானது எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதற்கான தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி கிட்ட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, ஒரு ஜாதகத்துல தோஷங்கள் அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்றாங்க. இதுல குறிப்பா இந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கறது ரொம்ப பெரிய அளவுல சொல்லப்படுது. பொதுவா ஒருத்தருக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது ஜாதக ரீதியா? நம்ம நேயர்களுக்கு ஒரு விளக்கம்.
அதாவதுமா, நமக்கு தெரியும், ஒரு உயிரை படைக்கக்கூடிய பொறுப்பு யாரிடத்தில் இருக்கிறது அப்படின்னா பிரம்மாவிடம் இருக்கிறது அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இப்போ நம்மளுடைய சுவாசம் அப்படின்ற இந்த மூச்சு காத்து இருக்கு இல்லையா, அதை தான் நாம வந்து பிரம்மா அப்படின்னே சொல்றோம். இப்போ இந்த ஒன்பது கிரகங்களை பிரம்மாவை பற்றி குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான் தான்.
அப்போ இந்த குரு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிற பட்சத்தில் கட்டாயமாக அது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய வெளிப்பாடுதான். அப்போ குரு பகவானுக்குன்னு சில எதிரிகள் இருக்கிறார்கள். இந்த எதிரிகள் அப்படின்ற ஒரு சேர்க்கை ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய கர்ம வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுல வாழுறதுல சில இடையூறுகள் ஏற்படும். இப்ப மனிதனுக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கெட்டதே வாழ்க்கையா இருந்தா சிறப்பா இருக்காது இல்லையா?
இல்லை,
தான் நல்லா வாழணும்னு ஆசைப்படுற நேரத்துல அவர் கெட்ட விஷயத்தையே பார்த்துட்டு இருக்கிறதுன்றது பேர் தான் பிரம்மஹத்தி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அதாவது ஒழுக்கமாக வாழுவதற்கு நமக்கு என்ன தோஷம் இருக்கக்கூடாது அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் இருக்க கூடாது.
பிரம்மஹத்தி தோஷம் இருக்க கூடாது.
சரி, அப்போ இந்த குரு பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் குருவுக்கு சனி பார்வை கிடைக்க கூடாது. சோ குரு சனி பார்வை அப்படின்றது பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய அறிகுறி. இதை ஜஸ்ட் நீங்க கட்டத்துல குரு சனி சேர்க்கை இருக்குன்னு முடிவு பண்ணக்கூடாது. அந்த பாகை விகிதத்துல குரு பகவானை சனி பார்க்கிறாரா அப்படின்றது ஃபர்ஸ்ட் காம்பினேஷன்.
கண்டிப்பா.
இரண்டாவது காம்பினேஷன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானை சனி பார்க்கிறாரா, செவ்வாய் பகவானை சனி பார்க்கிறாரா அப்படின்றது இரண்டாவது காம்பினேஷன். மூணாவது காம்பினேஷன் என்ன அப்படின்னா, சனி பகவானை RAGU பார்க்கிறாரா, இது வந்து மூணாவது காம்பினேஷன். அப்போ பிரம்மஹத்தி அப்படின்றது ஜாதகத்தில் உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னா அதற்கு மூன்று கிரக சேர்க்கைகள் இருக்கிறது. ஒன்று குரு சனி, இரண்டாவது சனி RAGU, மூன்றாவது செவ்வாய் சனி. இந்த மூணு காம்பினேஷன் இருக்கும் பொழுது அங்க இந்த சனி RAGU இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி இருந்தாலும் சரி, குரு சனி இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்துல எந்த பிளானட்டோடைய பவர் ரொம்ப குறைஞ்சிருக்கும்னா குரு பகவானுடைய பவர் குறைஞ்சிருக்கும்.
ஓகே.
சோ அந்த குரு அப்படின்றவர் தான் இந்த பூமியில ஒரு மனுஷன் நிறைவா வாழணும் அப்படின்னா அதற்கு உரிய கிரகமே ஒரு ஒருத்தர் தான். ஏன்னா எல்லா கிரக தோஷங்களை நீக்குபவர். தோஷம்னா ஒண்ணு கிடையாது, நம்ம லைஃப்ல நம்ம ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ள அடைய வேண்டிய சிறப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கிளிக் ஆகணும்னா நமக்கு குரு ஸ்ட்ராங்கா இருக்கணும். எடுக்கக்கூடிய முயற்சி முழுமை அடையணும்னா குரு நல்லா இருக்கணும். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை.
கோடி நன்மை.
குரு எந்த கிரகத்தை பார்த்திருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய செயல்களும் அந்த கிரக உறவுகளும் ஒருவருக்கு எப்படி இருக்கும்னா மிக சிறப்பாக வேலை செய்யும். அப்போ குரு எந்த கிரகத்தை பார்க்கவில்லையோ அந்த கிரகம் வந்து சரியா என்ன பண்ணாது, செயல்படாது.
சரி.
அப்ப இந்த கிரக இணைவு இருக்கும் பொழுதே அவர் தன் உடலிலும் சரி தன் வாழுமிடத்திலும் சரி குரு பகவானை நீச்சப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் பொருளாகிறது. ஓகேவா? இதனுடைய முதல் விஷயம் என்ன அப்படின்னாமா, வீட்டோடைய மூத்த வாரிசு இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டோடைய மூத்த வாரிசுக்கு திருமணம் நிலை அப்படின்றது ஒன்று இரண்டு திருமணமா இருக்கும். அப்படி இல்லைன்னா திருமண வாழ்க்கையில ஒரு முழுமை பெறாத நிலை இருக்கும்.
ஒண்ணு குழந்தை பேரு தடுமாற்றம் இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் அந்த திருமண வாழ்வு ஒரு முழுமை பெறாமல் இருக்கும். அது ஆண் வாரிசாக இருந்தாலும் சரி, பெண் வாரிசாக இருந்தாலும் சரி.
பெண் வாரிசு.
இது வந்து முதல் பலன். இரண்டாவது பலன் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல ஆலயத்திற்கு புறப்படும் பொழுது விபத்து ஏற்பட்டு மரணம் நிகழ்ந்திருக்கும். இது ரெண்டாவது விஷயம்.
ஓகே.
இது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய இரண்டாவது வெளிப்பாடு. எங்களுக்கு வந்து ஆலயம் போகும் பொழுது மரணம் நிகழ்ந்திருக்கிறது, ஒரு வீட்டுடைய சுப நிகழ்ச்சியில உட்கார்ந்திருக்கும் போது மரணம் நிகழ்ந்திருக்கிறது, ஒரு பல நல்ல விஷயங்களுக்காக கூடும் நபர்கள் இருந்து சிரிக்கிற தருவாயிலேயே ஒரு மகால மரணம் ஏற்பட்டிருக்கிறதுனா இது பிரம்மஹத்தியினுடைய அடையாளங்களே.
ஆமா. ம்.
சோ அங்க ஜீவகாரகன் குறைஞ்சிட்டார். மூன்றாவது விஷயம் என்னன்னா, இவங்க வந்து நல்ல ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணவே முடியாது. ஒரு திருமணம், ஒரு சீமந்தம், ஒரு காதணி விழா, இப்படி போகவே முடியாது. இவங்க லைஃப் முழுக்க அட்டன் பண்றது அத்தனையுமே என்னவா இருக்கும் அப்படின்னா டெத் ஃபங்க்ஷனா மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
அதே போல வந்து தன்னுடைய லைஃப்ல ஏதாவது ஒரு கோவிலுக்கோ முக்கியமான நிகழ்வுகளுக்கோ பயணப்படுகின்ற பொழுது விபத்துகளை வந்து அடிக்கடி பார்த்து விட்டு போற மாதிரி இருக்கும். இந்த விபத்துகள் என்பது அவங்க கண்ணு முன்னாடி அந்த ரத்தம் சிந்தி உடல்கள் கிடக்கிறத வந்து அவர்களுக்கு எங்க புறப்பட்டாலும் அதை அடிக்கடி பார்ப்பாங்க.
ஓகே. அந்த ரோட்ல நம்ம போகும்போது, ஹைவேஸ்ல கிராஸ் பண்ணி போகும்போது பாக்குறது எல்லாமே.
ரோட்ல போகும் பொழுது எஸ் எஸ் ஆமா ஆமா. ஆனா அதுல நூறு பேரு நூறு விதமா போவாங்க.
ம்.
ஆனா இவங்க எதற்காக போவாங்கன்னா, இவங்க வாழ்க்கையில தன்னுடைய பிரச்சனைக்கு சரி செய்யறதுக்குன்னு கோவிலுக்கு போவாங்க.
ஆமா.
இவங்க தனிப்பட்ட முறையில கோவில் போகும்பொழுது அந்த ஒரு செயலை பார்க்கும் பொழுது கன்ஃபார்மா அந்த குடும்பத்திற்கு பிரம்மஹத்தி இருக்கிறது அப்படின்றது அடையாளம். அதற்கு அடுத்தபடியா நம்ம ரொம்ப மிக முக்கியமான விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம்னா, எந்த ஒரு வீட்டில் தலைச்சன் குழந்தைன்னு சொல்லக்கூடிய மூத்த குழந்தை இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா வீட்டுக்குள்ளேயே புதைத்திருப்பாங்க. அது பிரம்மஹத்தியினுடைய அடையாளம்.
ம்.
இரண்டாவது, வீடு அப்படின்ற பெயர்ல அஹ் தன்னுடைய செல்ல பிராணிகள் ஆஹ் மறக்க முடியாம, இப்ப வந்து நாய்க்குட்டியா இருக்கலாம், பசுவா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், இந்த மாதிரி இந்த ஜீவராசிகளை புதைத்த வீட்டில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் அதிகமா நடக்கும்.
ஆமா. ம்.
ஏன்னா மனிதன் மூச்சோடு வாழற இடத்துல இறந்த விலங்குகளுடைய எலும்புகள் என்பது இருக்கவே கூடாது.
ம்.
அப்படி இறந்த விலங்குகளுடைய எலும்புகள் இருந்தா அங்க RAGU தான் ரொம்ப வேலை செய்வான். சோ இப்ப இந்த இறந்த ஜீவராசிகளையோ அல்லது மூத்த தலைச்சன் குழந்தைகளையோ வீட்டிற்கு பின்புறம் புதைக்கின்ற பொழுது அந்த வீடு பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய உச்சபட்சமாகவே மாறிவிடுகிறது. அன்றிலிருந்து தான் அவங்களுக்கு வீழ்ச்சியே ஸ்டார்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க அக்கறையின் பெயர்ல செஞ்சது அந்த இடத்துல என்ன ஆகும்னா பிரச்சனையினுடைய உச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தும்.
இதுல சில பேர் குருஜி இந்த தாய் தந்தையருடைய சமாதியை வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, தோப்புல வச்சிருப்பாங்க, சொந்த வீட்டுல.
கன்ஃபார்ம் பிரம்மஹத்தி, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பிரம்மஹத்தி.
சோ அந்த மாதிரி வச்சிருக்கிற எல்லாருக்குமே ஆ ஓகே, இல்லாத இடத்துல
அதாவது தோப்புல வச்சுக்கலாம், மனிதர் நடமாட்டம் இல்லாத, ஆஹ் தனக்கு வந்து அது ஒரு தோட்டம், அதுல ஒரு நினைவிடமா நான் சமாதியா எழுப்பியிருக்கேன்றதுல எந்த தப்பும் இல்லை.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தான் வாழுற வீட்டோடு என்ன பண்ணக்கூடாதுன்னா இணைக்கவே கூடாது.
ம்.
வாழுற வீட்டுக்கு இப்ப கேரளால எல்லாம் வீட்லயே வச்சுப்பாங்க, அந்த தன்மை வேற, அந்த வழிபாடு அவர்கள் வழிபடக்கூடிய முறை அந்த சூழல்கள் வேற.
ஆமா.
ஏன்னா கேரளால மட்டும்தான் மாந்தி உச்சபட்சம். நம்ம ஊருக்கு வந்து மாந்தி வந்து பெருசா என்ன பண்ண மாட்டாருன்னா எடுபடுறவர் கிடையாது.
எடுப்பாரு. ஆமா.
சோ அவர்களுடைய வழிபாடு பாரம்பரிய முறை, பலி, RAGU, பூதம் அப்படியெல்லாம் அவர்களுடைய வழிபாடு. நம் வழிபாடு எல்லாமே சாத்வீகம் பேஸ் பண்ணுது. நம்மளோடது எல்லாமே ரிக்வேதம், அங்க எல்லாமே அதர்வண வேதம்.
அதர்வண வேதம்.
சோ அதனால வேதத்தினுடைய தன்மையில அது ஒவ்வொன்றும் என்ன பண்ணும்னா மாறுபடும். அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாமா, அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிற வீடு இருக்கு பாத்தீங்களா, இந்த வீட்டுல என்ன பண்ண மாட்டாங்கன்னா வீட்டு தலைவன் வீட்டில் தரிக்க மாட்டார். வீட்டில் அவர் இருக்கவே மாட்டார்.
ம்.
எப்ப பார்த்தாலுமே பயணத்தினுடைய அலைச்சலால வெளியிலேயே இருப்பார். அல்லது தகாத உறவினால் வேறு ஒரு குடும்பத்தோடு இணைந்து இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ண மாட்டார்னா இணக்கமாக மாட்டார்.
இருக்க மாட்டோம்.
இது இது வந்து ஒரு மிக முக்கியமான காரணம். இந்த ஒரு காரணம் இருந்து அந்த வீட்டு பெண்மணி ஏதாவது பூஜை செய்வதற்கு முற்பட்டால் அந்த வீட்டுல வந்து சண்டை மட்டும்தான் உச்சபட்சமாக இருக்கும். இது மிக முக்கியமான விஷயம். அதற்கு அடுத்தபடியா இந்த வீட்டுல குழந்தைகள் இருக்கு இல்லையா, இந்த குழந்தைகள் எப்போதுமே சின்ன வயசு குழந்தைங்களுக்கு பிரம்மஹத்தி இருக்குன்னா இந்த கூர்மையான பொருளை எப்போதுமே கையாண்டுகிட்டே இருக்கும்.
ஆமா.
கத்திரிக்கோல், கத்தி, பிளேடு இதெல்லாம் ரொம்ப எளிமையா கையாண்டு உடம்புல வந்து தழும்புகள், காயங்கள், ரத்தம் வந்து அந்த அந்த வீடு வாங்கிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
அந்த ரத்தம் சிந்துற நிகழ்வு அந்த வீட்டுல ஏதோ ஒரு வகையில நிகழ்ந்துகிட்டே இருக்கும். இதுவும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறதுன்றதினுடைய அடையாளமே.
அடையாளம்.
அப்ப என்னன்னா இந்த குரு பாதிக்கப்படும் பொழுது ஒரு உடல் முழுமையடைவது கிடையாது, ஒரு மனம் தெளிவடைவது கிடையாது, எதிர்கால இலக்குகள் முழுமையடைவது கிடையாது.
ம்.
ஒரு மனிதன் வந்து பிறந்ததிலிருந்து பிரம்மச்சாரியம், பிரம்மச்சாரியத்திற்கு பிறகு கிரகஸ்தம், கிரகஸ்தற்கு பிறகு புத்திர பேரு, புத்திர பேருக்கு பிறகு தன்னுடைய தொழில், கர்மா, வளர்ச்சின்னு இருக்கு இல்லையா. இதுல இந்த முக்கியமான பிறப்பு, திருமணம், புத்திரப்பேரு, தொழில், கர்மா, இதுல எதுலையுமே ஒரு பெரிய இலக்கே இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அதுல எதுலையுமே குளறுபடி மட்டும்தான் இருக்கு. ஆனா எல்லா வழிபாடும் பண்ற நல்லா இல்லை அப்படின்னா இதுதான் பிரம்மஹத்தினுடைய எக்ஸாக்டான அடையாளம்.
ம்.
பிரம்மஹத்தி தோஷம் ஒருத்தருடைய வீட்டுல இருக்குன்னா துளசி வளராது, நாய்க்குட்டி தங்காது, ஜீவராசிகள், பறவைகள், பூச்செடிகள் வளரவே வளராது. இதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷம் ஆஹ் இருக்கிற வீட்டில் நடைபெறுவது. காரணம் என்னன்னா இங்கெல்லாம் குரு பகவானுடைய ஜீவாற்றல் குறைந்திருக்கிறது. அதனால அந்த வீடு எதுவும் தெய்வ அனுகிரகம் அற்று இருக்கிறது. அப்போ தெய்வ அனுகிரகத்தை செயல்படுத்த நினைக்கும் பொழுது அந்த வீட்டுல இவ்வளவு தொல்லைகள் இருக்கும். கன்ஃபார்மா அந்த வெண்கடுகு போடுற வீட்டுல போட்டதுக்கு பிறகு பிரச்சனை வருதுன்னா பிரம்மஹத்தி தான்.
ம். சாம்பிராணியில நிறைய பேர் வெண்கடுகு போட்டு போடுறாங்க.
அது ஆக்சுவலி போடவே கூடாது.
ம்.
அது வந்து அதர்வண தெய்வத்துல என்ன பண்ணப்படணும்னா ஒருத்தவங்க காயப்பட்டாலோ அடிபட்டாலோ ரத்த பலி கொடுத்து போடுறதுக்காக பண்றது. பட் அது நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம டாபிக்கு போக வேண்டாம்.
ம்.
என்னை பொறுத்தளவுல போடக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே.
சோ இந்த அளவுக்கு நாம வந்து செயல்படுத்துறது தாமா ஒரு பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய நிலைப்பாடு.
ம்.
அப்போ ஒரு புத்திர தடன்றது வந்து எதனால வேணாலும் ஏற்படலாம், எந்த கிரகத்தோடைய தொல்லையில வேணாலும் ஏற்படலாம்.
கண்டிப்பா.
அதே போல திருமண தடையும் எதனால வேணாலும் ஏற்படலாம். இந்த பிரம்மஹத்தியால் திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் உறுதி. அதாவது என்ன அப்படின்னா, அவர்களுடைய லைஃப் வந்து ஒரு முழுமையடைந்த சாட்டிஸ்பேக்ஷனே இருக்காது.
இருக்காது. கண்டிப்பாக.
ஒண்ணு கணவர் இங்க இருப்பாங்க, மனைவி எங்கேயோ இருப்பாங்க.
இதே வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய கணவர்களுக்கும் இது பொருந்துமா குருஜி?
நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, என்னைக்கு பிறந்த ஊரிலிருந்து நம்ம வேற நாடுகளுக்கு போறோமோ அப்பவே அங்க RAGU KETHU க்கள் வேலை செய்யாது.
வெளிநாட்டு ம். ம்.
சி RAGU KETHU தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு வழி இருக்குன்னா அது வெளிநாடு போறது மட்டும்தான்.
ம்.
வெளிநாடு போயிட்டோம்னா RAGU KETHU வை போல அள்ளி கொடுக்குறவங்க யாரும் இல்ல. ஆனா உள்நாடை பத்தி நீங்க திங்க் பண்ணீங்கன்னா வெளிநாட்டுல நீங்க எடுத்ததை முழுக்க RAGU KETHU இங்க வந்து அழிச்சிருவாங்க.
யாரும் இல்ல. ம்.
அதனால KETHU வும் RAGU வும் எந்த ஜாதகத்தில் வலுத்திருக்கிறதோ அது வெளிநாட்டுல வாழ்றது மட்டும்தான் நல்லது, வெளி மாநிலத்துல வாழ்றது மட்டும்தான் நல்லது.
நல்லது.
சொந்த ஊரை பத்தி திங்க் பண்ணீங்கன்னா தும்சம் பண்ணிடுவாங்க, ஏன்னா விட மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்போ இதுதான் பிரம்மஹத்தியினுடைய அடையாளம். இந்த பிரம்மஹத்தியினுடைய அடையாளத்தை எல்லாம் நம்ம வச்சு நம்மளுடைய ஜாதகத்தை கணித்து நம்மளுடைய வாழ்க்கையையும் நமக்கு இருக்கிறதா என்பதை இந்த அறிகுறிகள்லாம் இருக்குன்னா, உங்க ஜாதகத்துல நான் சொன்ன கிரக சேர்க்கை இருக்கு இல்ல அதெல்லாம் அப்புறம், ஆனா இந்த அறிகுறிகள் இருக்குன்னா கன்ஃபார்மா நீங்களே உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா சைல்டு அபார்ட், இப்ப நான் சொன்ன கிரகம் அமைப்பு பாதித்த வீடுகளை கன்ஃபார்ம் இருக்கும்.
குழந்தை.
அந்த ஆட்டிசம்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா, ஆட்டிசம் பாதித்த அத்தனை வீட்லயுமே சைல்டு அபார்ட் இருக்குமா.
ம். ஆமா.
கருக்கலைத்தல் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருந்துச்சுனாலே இப்ப நான் சொன்ன அத்தனை சிம்டம்ஸும் அந்த வீட்டுல இருக்குன்றது உறுதி.
ம்.
அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா இது உடனடியாக தீரக்கூடிய தோஷமும் கிடையாது.
கண்டிப்பா. நிச்சயமாக.
அது ஏன்னா குரு பகவானை இயக்குனா இவங்க எல்லாம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா.
இவங்களுக்கு என்ன தேவைன்னா குருவுக்குரிய எந்த பலனுமே இவங்களுக்கு ஏற்படக்கூடாது.
ம். ம்.
அப்போ நரகம் மாதிரியே நீ வாழுற அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீ அதிர்ஷ்டத்தை பத்தி திங்க் பண்ணனா விட மாட்டாங்க.
ம்.
அதனால தான் பிரம்மஹத்தி சிவனுக்கே பிடிச்சு எவ்வளவு பாடுபட்டாருன்னு நமக்கே தெரியும்.
ஆமா.
பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் நிறைய பேர், ராமபிரான் முதற்கொண்டு.
கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால அதை சரி பண்ணணும்னா முதல்ல குரு பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். அந்த குரு பகவானை பத்தி தெரிஞ்சுட்டா இந்த தோஷத்துக்கு ஒரு சொல்யூஷன் நம்மளால கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக. இப்ப பார்த்துட்டு இருக்க நேர்கள் குருஜி, நீங்க சொன்ன காம்பினேஷன்ஸ் இருக்கு. சரி, காம்பினேஷன் இல்லைனாலும் நீங்க சொன்ன அறிகுறிகள், சம்பவங்கள் எங்க வீட்டுல நடந்திருக்கு. இந்த தோஷத்துலேருந்து நாங்க எப்படி வெளியில வருது? இது எங்களுக்கு இல்ல, எங்களுடைய உறவுக்காரங்கள்ல இல்ல, என்னுடைய குழந்தைக்கு இருக்கு, என்னுடைய கணவருக்கு இருக்கு, அந்த உறவுகள்ல இருக்கு. இதை சரி செய்யறதுக்கு நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரி ரெமெடி கொடுக்க போறீங்க குருஜி?
அதாவதுமா என்னை பொறுத்தளவுல ரெமிடி அப்படின்னு சொல்றதை விட வகுப்பு அப்படின்றது தான் என்னை பொறுத்தளவுல பெஸ்ட்.
கண்டிப்பாக.
ஸோ அதன் அடிப்படையில பார்த்தோம்னா வருகின்ற மே மாதம் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை ஒரு மணி நேரம், இரண்டு நாட்கள் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேர வகுப்பாக இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி செயல்படுகிறது, அது நம் வாழ்வில் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள் என்ன, அதிலிருந்து தீர்வெடுப்பதற்கான நிலைப்பாடு என்ன என்பதை பற்றின ஒரு நல்ல புரிதலுக்குரிய வகுப்பு.
மிக மிக குறைந்த கட்டணத்தில்.
கண்டிப்பா.
அதாவது கட்டணம் அப்படின்னும் போது எல்லா எளிமையான மனிதர்களும் சேரும் விதத்துல தான் நம்ம அமைத்திருக்கிறோம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வாஸ்து வகுப்பு போட போறது கிடையாது. சோ வாஸ்து வகுப்பிற்கோ பெரிய வகுப்பிற்கோ இனி என்ன கிடையாதுன்னா வேலை இல்லை.
கண்டிப்பா. இல்லை. ஓகே.
சோ மக்கள் எளிமையான நிலையில எந்த அளவுக்கு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணுமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறதுன்னா இறங்க போறது. சோ அதனால இந்த பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிவாரணத்திற்குரிய வகுப்பை இந்த இரண்டு நாட்களில் அனைவரும் முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முன்பதிவு முடிவடைந்து விடும்.
ஓகே.
அதற்கு பின்னால் யாரு முன்பதிவு செய்தாலும் அது வந்து எடுபடாது அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிடுறேன்.
நிச்சயம்.
அதனால அதற்குள்ள அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி முன்பதிவு பண்ணிட்டா போதுமானது.
கண்டிப்பா குருஜி. அருமை குருஜி. ஸோ பார்த்துட்டு இருக்க நேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரியும் பொழுது ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இரண்டு நாள் எளிமையான வகுப்பு, ஒரு மணி நேரம் தான். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பிரிச்சு வச்சுக்கலாம். குருஜி அதுல இன்னும் விளக்கமாக உங்களுக்கு உண்மையிலேயே அந்த கிரக சேர்க்கை பார்வை இருக்கா, தோஷங்கள் இருக்கா, அதற்கு நீங்க என்ன செஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா அதுலேருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிறத அவர் ஒரு ரெமெடியா அதுல வந்து சொல்ல இருக்காரு. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டிற்கான இறுதி பிரணவ வாசுவினுடைய வகுப்பு வர மே பதினொன்னுல இருந்து பதினைந்து வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. அது மட்டும் இல்ல, இனி அடுத்த ஆண்டு இறுதியில தான் பிரணவ வாசுவினுடைய வகுப்பு இருக்கு. இனி ஒன்றரை வருட காலங்கள் நீங்க காத்திருக்கணும். அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. எழுத படிக்க தெரிந்ததால் மட்டும் போதும், எந்த துறையாக வேணா நீங்க இருக்கலாம். குருஜியினுடைய மாணவரா நீங்க வந்து காலம் முழுக்க பயணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மனிதனாக பிறவி எடுத்ததே நிறைய பாவங்கள் செஞ்சு அந்த தோஷங்கள்லேருந்து வெளியில வரத்துக்கான ஒரு ரெமெடியை நிறைய விஷயங்கள் தன்னுடைய கிளாஸ்ல மாணவருக்கு சொல்லித்தராரு. அவருடைய மாணவரா விழுதா இருந்து நீங்களும் இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரணவ வாசுவினுடைய பதிவை உடனே செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மே முப்பது முப்பத்தொன்னு நடக்கக்கூடிய இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய கிளாஸ் வகுப்பும் இரண்டு நாட்கள் எளிமையான வகையில அழகா சொல்லித்தர போறாரு. அதற்கான பதிவும் செஞ்சுக்கோங்க. அருமையா தொடர்ந்து நேயர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நீங்க ஏற்படுத்தி கொடுக்குறீங்க குருஜி. ஏன்னா நிறைய ஜோதிடர்களை பாக்குறாங்க, வாஸ்து நிபுணர்களை பாக்குறாங்க, ஒரு தெளிவு கிடைக்கல. ஒன்னொன்னுத்துக்கும் அழகா வகுப்புகள் எடுத்து எல்லாருக்கும் அழகான வழி காட்டிட்டு வரீங்க. உங்களுடைய இந்த ஒரு பயணம் தொடரணும், நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரணும். அருமையான பதிவு குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.